அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. 3-7-2024 அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை இன்று மலேசிய மருத்துவர் திரு ஞானகுரு அவர்களுடைய பிறந்த நாள். மலேசியாவில் மருத்துவத்தை சிறப்பாக செய்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய அன்பர் ஞானகுரு அவர்கள். கிட்னி டயாலிசிஸ் சென்டர் வச்சிருக்கிறாரு. வெகு விரைவில் கேன்சர் பேஷண்ட்டுக்காக ரொம்ப மலிவு விலை மருத்துவமனை ஒன்று கட்ட போறார். போல நல்ல ஒரு சமுதாய பங்களிப்பு உடைய மருத்துவர், நல்ல மனிதர். அதாவது நான் சந்தித்த நபர்களில் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நபர்கள், ரொம்ப அருமையான ஒரு தம்பதி அவங்க. ரெண்டு பேருமே சமூக சேவை பண்ணுறதுல மன்னாதி மன்னர்கள். கணவன்மணி இரண்டு பேருமே சளைத்தவர்கள் அல்ல. ஞானகுரு அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு அவர் சந்தோஷமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இவருக்கெல்லாம் 100 வருஷம் பத்தாது. அவர் செய்கிற சேவைக்கெல்லாம் இறைவன் அவருக்கு ஆயுள ஒரு 1000 வருஷமா நீட்டி கொடுத்துட்டாருன்னா அவர் என்ன சந்தோஷமா இன்னும் பல மக்களை காப்பாற்றுவார். அவர் நான் சொன்ன டயலாக்கே எனக்கு திரும்பி சொன்னார், ஒரு நாளைக்கு ஒருத்தரையா நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய ரொம்ப டிஓ டீம் கூட மலேசியாவில் அவரை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு முறையும் நம்ம அவரை சந்திப்போம். நீங்களும் உங்கள் சார்பாக திரு ஞானகுரு அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுங்க. அருமையான பிரதோஷ தினம், புதன்கிழமை பிரதோஷம் வந்திருக்கிறது. மாலை நேரத்தில் நீங்கள் போய் எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ சிரத்தையாக சிவபெருமானிடம் போய் நீங்கள் மண்டியிட்டு பிரதோஷ தினத்தில் வணங்குங்க. பிற தோஷங்களை நீக்கக்கூடியது பிரதோஷம். எந்த தோஷமாக இருந்தாலும் நீக்கக்கூடியது பிரதோஷம். எல்லா கோயில்லையும் நீங்கள் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்குன்னே யாராவது இருப்பாங்க. நீங்கள் அவங்கள விட்டுட்டு கடவுளை மட்டும் போங்க. கடவுளை போய் பார்க்கும்போது உங்களுக்கு 100 தடைகள், 100 தாமதங்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். இறைவன் நிறைய அரக்கர்களை தன் கூடவே வைத்திருக்கிறார். இதை நம்ம பல கோவில்களில் நம்ம பார்க்குறோம். ஆனால் நீங்கள் பார்க்க போனது கடவுளை மட்டும்தான், வேற யாரையுமே கிடையாது. அதனால் கோவிலில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களை எல்லாம் நீங்கள் கண்டுக்காம, யாராவது உங்களை ஏதாவது சொன்னால் கூட நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு போய் சந்தோஷமாக சாமி கும்பிட்டுவாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு அம்மா எனக்கு ஃபோனில் சொன்னாங்க, நான் இந்த மாதிரி பிரதோஷத்துக்கு போயிருந்தேங்கய்யா, பால் வாங்கிட்டு போயிருந்தேன், அது ஒரு மாதிரி சங்கடமாக என்னை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே என்ன நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த அம்மா சொன்ன வருத்தப்பட்ட விதம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு உள்ளே போயிருப்பாங்க போல், அது என்ன பாலாபிஷேகம் பண்ணலை, ஆனால் உள்ளே போயிட்டாங்க. ஏதோ கடைசி நேரத்தில் பாலை கொடுக்குறீங்கன்னு ஏதோ சத்தம் போட்டிருப்பாங்க போல். அந்த அம்மா ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒன்று தான், கடவுள் எப்படியா காப்பாற்றுவார்னு தானே கோயிலை தேடி வர்றாங்க. தயவு செய்து வர்றவங்களுடைய மனதை புண்படுத்தாமல் நடந்து கொள்ளுங்கள். எம்பெருமான் உங்களையும் புண்படுத்தாமல் வைத்திருப்பார். அது வந்து நான் பல இடங்களை உணர்றேன். தயவு செய்து அதிகாரத்தில் இருப்பதால் அல்லது அந்த இடத்தில் இருப்பதால் யாரையும் நிராகரித்து விடாதீர்கள். நிச்சயமாக நீங்களும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இதை என் குருநாதர் எனக்கு சொன்னது. இதை நான் பொதுப்படையாகவே சொல்கிறேன். யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள். இறைவனை நோக்கி போங்கள். பிரதோஷ நேரமே இறைவனை வணங்குவதற்காக இறைவனுக்கு என்ன வேண்டுமோ எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து அன்பாக சாமி கும்பிட்டுவாங்க. ஏன்னா சுபமுகூர்த்தமும் பிரதோஷமும் புதன்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம். காலை 7:45 வரைக்கும் துவாதசி திதி, அதன் பின்பு திரையோதசி திதி. அதிகாலை 4:51 வரைக்கும் கிருத்திகை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு ரோகிணி. காலை 9:58 வரைக்கும் சூலம் நாமயோகம். சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதன் பின்பு 9:58க்கு மேல கண்டம் நாமயோகம். கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். காலை 7:45 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு 7:06 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். கரசை கரணத்தில் பிறந்தவங்களுக்குலாம் பெரிய ஜாக்பாட். என்ன காரணம்னா கரசை கரணத்தில் தான் பிரதோஷமே வருது. அதனால கரசை கரணமும் பிரதோஷமும் ஒன்றாக இருப்பது உங்களுக்கெல்லாம் கிடைத்த அரிய வாய்ப்பு. தயவு செய்து போய் சாமி கும்பிட்டுருங்க. இறைவனை எப்பொழுது போய் வணங்க வேண்டும் என்று அப்படின்னு கூட ஒரு விஷயம் இருக்கு. இறைவன் உங்களுக்கு மற்ற நேரங்களில் கொடுக்காததை இந்த நேரத்தில் கொடுத்து விடலாம். பிரதோஷ நேரத்தை தவற விட்டு விடாதீர்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை.
ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் புதன்கிழமை பிரதோஷம் சுபமுகூர்த்தம் தினம் இணைந்த இந்த நன்னாளில் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.